CSK இன்னைக்கு நல்ல ஸ்கோர் அடிச்சிருக்காங்க. ஆனா இந்த ஸ்கோர் வந்து SRH win பண்றதுக்கு பத்துமா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு CSKவோட பேட்டிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு CSKக்கும் SRHக்கும் நடக்கிற மேட்ச்ல வழக்கம் போல நம்ம டாஸ்ல வந்து இன்னைக்கும் தோத்துட்டோம். அதனால SRH வந்து டாஸ்ல வின் பண்ணி நீங்களே பேட்டிங் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி, இன்னைக்காவது ஓப்பனிங்ல ஏதாவது மாற்றம் இருக்குமா, ரஹானேக்கு பதில் வேற யாராவது ஒரு பிளேயர் வந்து களமிறங்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா வழக்கம் போல காயக்வாடும் ரஹானே தாங்க ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. சரி, யாரோ ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் போடுங்க, இன்னைக்காவது பவர் பிளேல வந்து அதிக ரன் அடிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு CSK fans எல்லாருமே ஆர்வமா வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா ஸ்டார்டிங்ல இருந்தே பயங்கர ஸ்லோவா தாங்க வந்து விளையாண்டாங்க. அவங்க விளையாடுறத பார்க்கும்போது நமக்கு எப்படி இருந்துச்சுன்னா, மெல்ல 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 பந்துக்கு வலிக்க போகுது, வேகமா அடிச்சு தொலையங்க, படுத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு CSK fans புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு இவங்களோட ஸ்டார்டிங் பார்ட்னர்ஷிப் வந்து இருந்துச்சு. அதுல ரஹானே வந்து கொஞ்சம் வேகமாவே புவனேஷ்குமாரோட பால்ல அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் டேரி மிச்சல் வந்தாரு. ஐயோ இவர் அதை விட ஸ்லோவா விளையாடுவாரு அப்படின்னு சொல்லி CSK fans எல்லாருமே பயந்துட்டு இருந்தாங்க. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, டேரி மிச்சல் வந்து 14 கோடி கொடுத்து எடுத்ததுக்கு இன்னைக்கு ஒரு உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸ்டார்டிங்ல இருந்தே ruturaj gaikwad வந்து ஓரளவுக்கு இன்னிங்ஸை பில்ட் பண்ணி நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அவருக்கு சப்போர்ட் பண்ணும் விதமா டேரி மிச்சலும் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. ஒரு கட்டத்துல ருத்ராஜ் காயக்வாடும் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு நம்மளோட டேரி மிச்சலும் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. சரி, ரெண்டு பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போடுறாங்களே, இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆனா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது ஜெய்தேவ் உனாத்கட்டோட பால்ல நல்லா விளையாண்டுட்டு இருந்த டேரி மிச்சல் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. மிச்சல் அவுட் ஆன உடனே அதுக்கப்புறம் சிக்ஸர் துபே வந்தாருங்க. வந்த உடனே மனுஷன் வழக்கம் போல சிக்ஸ் அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. இன்னொரு பக்கம் ருத்ராஜ் காயக்வாடும் 98 ரன் எடுத்து செஞ்சுரி அடிக்கிற நிலைமையில வந்து இருந்தாருங்க. சரி, எப்படியும் செஞ்சுரி அடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ போய் கடைசி ஓவர்ல நட்ராஜனோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, இவர் செஞ்சுரி அடிக்காம போயிட்டாருன்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே கவலைப்படுவாங்கன்னு பார்த்தா அவங்க பாட்டுக்கு பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னா, அடுத்து தோனி வந்து பேட்டிங் பண்ண வந்துட்டாரு. அதுக்கப்புறம் தோனி ஃபேன்ஸ் வந்து பயங்கரமா சந்தோஷத்துல துள்ளி குதிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து 4 பால்ல வந்து தோனி என்ன பண்ண போறாரு அப்படின்றத பாக்குறதுக்கு ரொம்பவே ஆர்வமா வந்திருந்தாங்க. மனுஷன் வந்தவொடனே ஃபர்ஸ்ட் பால்ல வந்து 4 அடிச்சாரு. அதுக்கப்புறம் ஒரு சிங்கிள் வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் சிவம் துபே ஒரு 6 அடிச்சு கடைசியில 20 ஓவர் முடிவுல CSK வந்து 212 ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இந்த ஒரு டார்கெட் வந்து நல்ல டார்கெட் தான். இந்த ஒரு ஸ்கோரை வச்சு நம்ம CSK நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா எப்படியாவது கூடிய சீக்கிரத்துல வந்து ஹெட் அபிஷேக் சர்மா இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டை வந்து எடுக்கணுங்க. ஏன்னா இவங்களை ஸ்டார்டிங்லேயே விளையாட விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா இந்த ஸ்கோரை சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால வந்து பவர் பிளேல எப்படியாவது வந்து இவங்களோட விக்கெட்டை வந்து எடுத்து கொஞ்சம் ரன்னை கண்ட்ரோல் பண்ணா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து நம்ம ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். பொறுத்து வந்து பார்க்கலாம். CSK பேட்டிங்ல ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க, பவுலிங்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், CSKவோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி என்னோட உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.